ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நல்லபடியாக வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கோச் வந்து அடிக்கடி வந்து கதிர் வந்து பார்த்தோன்னே யார் என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. நான் தான் வந்து தனாவோட ஹஸ்பண்டுன்னு சொல்ல முடியாமல் தயக்கத்தில் வந்து இருக்காங்க. கதிர் டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து இவங்க தான் ஹஸ்பண்டுன்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னது இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் வந்து பார்த்துருக்கான், நல்லவனாக இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக தெரியுது. தாலி கட்டினதுக்கப்புறமும் இவ்வளோ நல்லவனாக இருக்கான், உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்டு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி தனா வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த கோச். இதுக்காக தான் பாடுபட்டுட்டு இருக்கான்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க கோச்சுக்கிட்டேயும் நம்ம கதிர்கிட்டையும். இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச கதிரையும் என்னையும் சேர்த்து வைங்கிற மாதிரி தான் தனா வந்து கேட்க போகிறா. அதுக்கு தான் இப்போ இங்கே ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்களா, சரி சரி நான் அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து கோச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு பக்கம் தனாவும் நம்ம ரகுராமும் காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு மேட்ச் வந்து விளாட்றதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்குது. அப்போன்னு பார்த்து ஆமாம்ப்பா நான் ஜெயிச்சதுக்கப்புறம் என்னோடய விருப்பத்தை நான் கேட்க போகிறேன், நீங்கள் வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு உளர ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. தனா நீ ஜெயித்தாலும் ஜெயிக்காட்டாலும் உன் விருப்பம் என்னவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுவோமா, அதுதாம்மா என்னோட கடமையே, என்னன்னு கேளு தானா. இல்லைப்பா நான் சும்மா சும்மா வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் செய்கிறீங்கிறதுக்காக கேட்க முடியாது. நான் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி தரணும் நான் கேட்குறது, அது மட்டும் நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி தந்திரமாக வந்து பேசுகிறாங்க. இது எதுக்குமா சத்தியம்? ரகுராம் வாக்குறுதி உனக்கு கொடுக்குறேன், நீ என்ன வேணான்னு கேளு, நான் உனக்காக வந்து செஞ்சு தருவேன் அப்படின்னு சத்தியம் வந்து கேட்டோன்னே சத்தியம் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக கேட்குறியா, சரி என் பொண்ணுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா, யாருமே என் பக்கம் வந்து இல்லாதப்ப அப்பா மட்டும்தான் முக்கியம்னு நீ வந்து நின்றுருக்க, அம்மா பேச்சை கூட வந்து நீ கேட்கல, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது உனக்காக நான் சத்தியம் தானே செஞ்சு தரேன்னு சொல்லி தனாவுக்கு வந்து சத்தியம் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சோன்னே கதிர் தான்ப்பா என்னோடய வீட்டுக்காரன், இதை யாராலையும் மாற்றக்கூடாதுப்பா, நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுங்கிற விஷயத்த வந்து நிச்சயம் கேட்க போகிறேன், எங்கள் அப்பா எனக்காக எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம தானா மேட்ச் விளையாடுறதுக்காக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வந்து திட்டம்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து போய்கிட்டே இருக்குது. சீனும் மாயாவும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இது நடக்கவே விடக்கூடாதுன்னா சாருவை வந்து திருப்பி இந்த வீட்டில் வந்து தங்க வைக்கணும். மகாலிங்கத்துக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அப்படியே அங்கே வராங்க கோயிலுக்கு, சந்தித்து பேசுகிறாங்க. பார்வதியிலேருந்து எல்லோரும் இருக்காங்க. இப்போ நம்ம அதிரடியாக ஒரு திட்டம் போட போகிறோம். வா சாரு, எவ்வளோ ஒரு நாளாச்சு தெரியுமா உன்னை பார்த்து, ஆமாங்க, எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் என்னை வந்து கைவிட மாட்டீங்கன்னு நல்லாவே தெரியும். ஆமாம், என்னோடய மருமகனா அது நீ மட்டும்தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும்போது, சொல்லுங்க அத்தை, நான் என்ன செய்யணும்? நீ யதார்த்தமாக இப்போ வீட்டுக்குள்ளே வந்தேன்னு வச்சுக்கியேன், அண்ணன் எப்படி இருந்தாலும் சீனவையும் மாயாவையும் பிரிக்க மாட்டவே மாட்டாங்க. உன் மேலே வந்து ஒரு அன்பு, பாசம், கருணை இது எல்லாம் வரணும்னா உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் நம்ம இப்போ சொல்லி ஆகணும். என்னங்க சொல்கிறீங்க, ஏன் தங்கத்துக்கு என்னங்க பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க வேறு வழி இல்லைங்க, நடிப்பு தான். நடிப்பா? அப்போனா ஓகே, அதெல்லாம் என் பொண்ணு பிச்சு உதறிடுவா. சாருவை பற்றி எங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், அதுக்கு நானே ஒரு ஐடியா வந்து போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு கலர் கிளாஸை வந்து கொடுக்குறாங்க, கருப்பு கிளாஸை. சாரு இப்போதைக்கு இதை மாட்டிக்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி ரகுராம்கிட்ட வந்து பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சும்மாவே நான் பக்கம் பக்கமாக வந்து பேசுவேன், ரகுராமை வெளுத்துருக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்குண்ணா நான் வந்து பேச மாட்டேன்னா என்னங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிவிட்டு, மகாலிங்கம் அவங்க ஒய்ஃபு அதுக்கப்புறம் சாருமதி 3 பேரும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. நான் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கேன், அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாமல் நீ வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசி நியாயமாக வந்து வீட்டில் வந்து தங்க வச்சிரு சாருவை, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன், நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கங்கிற மாதிரி தான் நானும் கேட்பேன். ஆனால் எங்கள் அண்ணன் மனசை மாற்றுறது உன்னோட பொறுப்பு. சரிங்க பார்த்துக்கங்க, நான் எடுத்தோன்னே சப்போர்ட் பண்ணுறேன்னா எல்லோரும் சந்தேகப்படுவாங்க நம்ம மேலேன்னொன்னே சரிங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல எதுக்குடா திருப்பி நீ இந்த வீட்டுக்கு வந்த, இந்த வீட்டுக்கு உனக்கு என்னடா சம்மந்தம், அவ்வளோ தில்லுமுள்ளெல்லாம் பண்ணிவிட்டு மாட்டிக்கிட்டு நீ இங்கே வந்து நிற்கிறதுலாம் ரொம்பவே தப்பு. புவனேஸ்வரி பசுபதி பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கியே, இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு அவங்க வந்து நிற்கிறாங்க, நீ இந்த குடும்பத்தோட சொந்தக்காரனா அந்த குடும்பத்தோட சொந்தக்காரனா மாறிட்டல்ல, எதுக்குடா இந்த வீட்டுக்கு வந்திருக்க? ரகுராம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிருந்தா நான் ஏன் இங்கே வந்து நிற்க போகிறேன், எல்லா உரிமையோடு தான் வந்திருக்கேன். என்னடா உரிமை அப்படின்னு சொன்னோன்னே சாருமதி வந்து வராங்க. ஒரு ஸ்டிக்கை வந்து கையில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. செமையாக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்காங்க சாருமதி. பார்த்தீங்களா என் பொண்ணுக்கான வாழ்க்கையை ரகுராம் வந்து அமைச்சு தரேன்னாப்புல, அந்த கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சுங்கிற மாதிரி தான் கேட்டேன். அவர் கோயிலில் வச்சு செப்டம்பர் மாதம் வந்து சொன்னாப்லையே, அதெல்லாம் மறந்து போச்சா? மாயா வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க, ஓகே. அதே மாதிரி இந்த பக்கம் என்ன நடந்துச்சு, சாருக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொன்னாங்களே, அந்த கொடுத்த வாக்குறுதி என்ன இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்றைக்குமே கொடுத்த வாக்குறுதி இல்லாமல் போகாது, சாரு இங்கேயே இருக்கட்டும், இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. அச்சச்சோ சாருக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி பத்மா வந்து கேட்குறாங்க. அவங்க தான் இந்த நடிப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே வந்து ஆரம்பித்து வச்சவங்க. இருப்பினும் வந்து எதுவும் தெரியாத மாதிரி நடி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே என் பொண்ணுக்கு இது மாதிரி தெரியலங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேதனையோடு சொல்கிறாங்க. சாரு இங்கேயே இருக்கட்டும், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நான் மாற்றி காட்டுறேன் சாருவோட வாழ்க்கையை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் அண்ணா நீ பார்த்துக்கண்ணே, நீ எது செஞ்சாலும் இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு மாயா வந்து சாருவை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது. அந்த இடத்துல பத்மா, பார்வதி, சாருமதி 3 பேரும் வந்து அப்படியே தந்திரமான முறையில் திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ நீ இந்த வீட்டுக்கு வந்துட்ட, அது வரைக்கும் சந்தோஷம்தான், மருமகளே மருமகளேங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மாயா வந்து உண்மையிலேயே இவருக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பேச வராங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எதுக்குடி என் மருமகள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுற, ஏற்கனவே வந்து நீ பிரச்சனை பண்ண வரைக்கும் போதாதா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை மருமகனா அது இந்த ஜென்மத்தில் நான் மட்டும்தான், தேவையில்லாமல் வந்து இவங்களெல்லாம் வந்து மருமகங்கள்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, அது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு யாரை மருமகன்னு கூப்பிடணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க மாயாவை. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் செய்கிற முடிவு எல்லாம் தப்புன்னு கூடிய சீக்கிரம் வந்து உணருவீங்க, நான் உணர வைப்பேன், பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இந்த நாடகம்லான்னு மாயா சவால்.